அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. நம்ம நட்சத்திரங்களில் இருபத்தேழு நட்சத்திரத்தை பற்றியும் சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சார், நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. சரி, ராசியை பற்றி பேசுகிறோம், லக்னத்தை பற்றி பேசுகிறோம், சரி நட்சத்திரத்தை பற்றி பேசலாமே அப்படின்னு எடுக்கும்போது இன்று நாம் அஸ்வினி நட்சத்திரத்தை பற்றி பேச போகிறோம். அஸ்வினி நட்சத்திரம் மிக ஒரு அருமையான நட்சத்திரம். ஒரு வண்டியோடைய வேகத்திறனை கூட ஹார்ட்ஸ் பவர் தான் சொல்லுவோம். காரணம், குதிரையோடைய திறனை கொண்டு தான் அனைத்து வேகத்தையும் கணக்கில் கொள்ளப்படுகிறது. இந்த அஸ்வினி நட்சத்திரம் பாருங்க, அஸ்வினி நட்சத்திரம் பற்றி பேசலான்னு குதிரை கிட்ட வந்தால் குதிரை நம்ம பக்கத்தில் வருது. இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் ஒரு ஸ்பெஷல் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அஸ்வினி நட்சத்திரத்தில் மொத்தம் நாலு பாதம், அஸ்வினி ஒன்று ரெண்டு மூணு நாலு. இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அரசாங்கத்துக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்குறோம். ஏன் குதிரைகள் யாரால் பயன்படுத்தப்பட்டது, யாருக்காக பயன்படுத்தப்பட்டது? ஒரு நாட்டிலே ஒரு மன்னன் வெளி, இப்போ நீங்கள் வெளியே போகிறீங்கன்னா பிஎம்டபிள்யூ காரில் போவீங்க, இனோவாவில் போவீங்க, கிறிஸ்டாவில் போவீங்க, ஃபார்ச்சுனரில் போவீங்க. ஒரு மன்னன் ஆதி காலத்திலே சென்ற ஒரு வாகனம் தேர், அந்த தேரை இழுத்தது யாருன்னா குதிரை. அதனால்தான் குதிரைக்கும் சூரியனுக்கும் சம்பந்தம் உள்ளது, குதிரைக்கும் அரசனுக்கும் சம்பந்தம் உள்ளது. சார், நான் நீட் எக்ஸாமில் பாஸ் ஆகணும் சார். சூரியனை சம்பந்தப்படுத்திய ஒரு தொழில் மருத்துவம். அரசாங்க வேலை கிடைக்க வேண்டும். சரி, கண் பிரச்சனை தீர வேண்டும், கண்ணிலே பார்வை கம்மியாக இருக்குது, ஆப்ரேஷன் பண்ண சொல்லிட்டாங்க. அரசியலிலே ஜெயிக்க வேண்டும். இவர்களுக்கெல்லாம் கடவுள் இந்த குதிரைகள் தான். குதிரை வந்து அஸ்வத்தாமர்கள். அதாவது அஸ்வினி நான்கு பாதத்திலே ஒரு கிரகம் இருந்து புத்தியை நடத்தினால் அரசாங்க ரீதியான வெற்றிகளை அந்த ஜாதகர் பெறுவார். அரசாங்க ரீதியான வெற்றிகளை ஒரு ஜாதகர் பெற வேண்டும் என்றால் குதிரைகளை வணங்க வேண்டும், குதிரைகளுக்கு உணவளிக்க வேண்டும். உடலிலே ஏற்படுகின்ற எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு தீர்வு வேண்டும் என்றாலும் குதிரை தான் கடவுள். அஸ்வினி நாலு பாதத்திலே அஸ்வினி முதல் பாதமாக இருந்தால் நிச்சயமாக அரசாங்கத்தோடைய தொடர்புடைய நபர். என சூரியன் உச்சமான இடத்திலே அவர்களுக்கு நவாம்சத்திலே போய் சந்திரன் இருப்பதால் அவர்கள் அனைவருமே மிக நேர்மையானவர்கள், மிகவும் கோபக்காரர்கள், எதையும் அட்ஜஸ்ட் பண்ணி போக விரும்ப மாட்டார்கள். இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் இரண்டாம் பாதத்தில் ஒருத்தர் ஜனிக்கிறார் அப்படின்னா இரண்டாம் பாதத்தில் ஒருத்தர் ஜனிக்கிறார்னா நவாம்சத்திலே சுக்கிரனுடைய வீட்டில் அந்த சந்திரன் இருப்பது, சந்திரன் உச்சபலம் பெற்றது. அப்போது மெரைன் படிப்பது, கப்பல் ஷிப் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அஸ்வினி நட்சத்திரத்தில் நாலு பாதத்திற்கும் நான்கு விதமான பலன்கள் மாறும். சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்கள் டேஸ்டாக சாப்பிடணும்னு நினைப்பாங்க, அழகாக ஆடை உடுத்தணும்னு நினைப்பாங்க. அஸ்வினி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலே ஒருத்தர் பிறந்தால் புதனுடைய வீட்டில் அழகாக பேசுவார்கள், கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் இருக்கும். அஸ்வினி நட்சத்திரம் நாலாம் பாதம் என்பது குரு உச்சமான இடம். அதிக பணத்திற்கு முக்கியத்துவம் தருவார்கள், கருணை உள்ளம் கொண்டவர்கள். அரசாங்க ரீதியாக தொடர்புகளில் அனைவருமே வெற்றி பெற வேண்டும், அதிகாரம் செலுத்த வேண்டும், ஒரு உயர் போஸ்டிங் செய்ய வேண்டும், உயர் போஸ்டிங்க்கு செல்ல வேண்டும், ஒரு டீம் லீடராக இருக்கேன், அடுத்தது வந்து பெரிய ஒரு ஹெச்ஆர் ஆக வேண்டும், ஒரு இடத்துல நான் ஒரு போஸ்டிங்காக எதிர்பார்த்துட்டு கொண்டிருக்கிறேன், அது ஜெயிக்கணும், டிரான்ஸ்ஃபர் கிடைக்கணும், இந்த மாதிரியான அரசு அரசியல் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அனைத்து தொடர்புகளுக்குமே குதிரை தான் கடவுள் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஏன்னால் இது சாதாரண குதிரை அல்ல, இது சூரியனுடைய ஆதிக்கம் நிறைந்த ஒரு உயிரினமாக நம்ம பார்க்குறோம். இந்த இடத்துல குதிரை நிறைந்திருப்பதையும் நம்ம பார்க்குறோம். உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் மேஷத்தில் ஒரு கிரகம் இருந்து புத்தி நடத்துகிறதோ, அஸ்வினி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து புத்தி நடத்துகிறதோ, அவர்கள் அனைவருமே நிச்சயமாக நிச்சயமாக உங்களுக்கு குதிரை தான் கடவுள் என்பதை மறந்துவிடக்கூடாது. இல்லை ஒரு கிரகத்தில் ஒரு புத்தி நடக்குது, அது கோச்சாரத்தில் மேஷத்தில் போயிட்டுருக்கு அப்படின்னாலும் உங்களுக்கு குதிரை தான் கடவுள் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஒருத்தர் பிறந்த ராசி அஸ்வினி நட்சத்திரம் என்றால் நிச்சயமாக நீங்கள் குதிரையை மறந்துவிடக்கூடாது. ஜென்ம நட்சத்திரம் அஸ்வினி என்றால் நிச்சயமாக குதிரையை மறந்துவிடக்கூடாது. இதெல்லாம் உங்களுக்கு மாபெரும் வெற்றி சாதனையை புரிய வைக்கும். குதிரைகள் வளர்ந்தது மன்னரிடத்திலே, மன்னர்களுக்கு பயன்பட்ட ஒரு வாகன மிருகங்கள் அப்படின்னு சொல்லலாம். இது மிருகங்கள் கூட சொல்லலாம், தெய்வங்கள்னு சொல்லலாம். இதில் இது நல்ல ஒரு பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். யாருக்கெல்லாம் மேஷம் என்ற ஒரு ராசியிலே அஸ்வினி என்ற ஒரு நட்சத்திரத்திலே ஒரு கிரகம் இருந்து புத்தியை நடத்துகிறதோ, நீங்கள் அனைவரும் குதிரையை வந்து பாருங்கள், உங்களுக்கு ஒரு விஷயம் சக்ஸஸ் ஆகும். அடிக்கடிக்கு கரு கலைகிறது, அடிக்கடிக்கு அபார்ஷன் ஆகுதுன்னா நீங்கள் குதிரையை வந்து பார்த்துட்டு போனீங்கன்னா உடனடியாக ஒரு குழந்தை தங்கும், அந்த குழந்தை ஆண் பிள்ளையாகவே பிறக்கும். இதெல்லாம் பல வருஷ கட்டமாக ஜோதிடத்திலே பயன்படுத்தி கொண்டு வருகிற ஒரு உண்மை சம்பவம். ஒரு குழந்தை கலையுது, அடிக்கடிக்கு ஒரு குழந்தை கலையுதுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? பல ஆங்கிளில் யோசிப்பீங்க. ஏன் குழந்தை கலையுதுன்னு ட்ரீட்மெண்ட் பார்ப்போம். குழந்தை இல்லாதது ஒரு மிகப்பெரிய சோகமாக கருதுவீங்க. ஆனால் இந்த மாதிரி குதிரைகளை வந்து பார்த்து உணவளித்து குதிரையுடைய ஆசீர்வாதங்களை வாங்கி செல்லும்போது அந்த கரு கலைப்பு என்பது முற்றிலும் ஒரு சிறந்த ஒரு விஷயமாக மாறி குழந்தை தங்கி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். அஸ்வினி நட்சத்திரத்திலே ஒரு பிறப்பெடுக்க காரணம் என்ன என்றால், அவர்கள் ஆள பிறந்தவர்கள், அடிமையாக இருக்க விரும்ப மாட்டார்கள். அஸ்வினி நட்சத்திரத்தில் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் சமயோதித புத்திகாரர்கள். ஸோ அனைவருமே ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அஸ்வினி என்பது சூரியனுடைய சம்பந்தப்பட்ட ஒரு நட்சத்திரம். நம்ம ஏன் சொல்கிறோன்னா, அஸ்வத்தாமர்கள் எங்கே இருந்தார்கள், அவர்கள் புராண வரலாறுகள் என்ன என்றதை நாம் படித்திருக்கிறோம் படித்திருக்கிறோம் அனைவருக்கும் தெரிந்திருக்கும். மகாபாரதம் பார்த்த அனைவருக்குமே தெரியும். குதிரைகள் மன்னர்களுக்காக பயன்படுத்தப்பட்டது, மன்னர்களோடு ஒன்றி இருக்கிறது. நீங்கள் பொதுவாகவே இந்த அஸ்வினி நட்சத்திரத்தை பார்த்தீங்கன்னா அரசியல், அரசாங்கம், அரசாங்கம் தொடர்பான ரிலேட்டடான குடும்பங்களாக தான் இருக்கும். அரசு அதிகாரிகள் சம்மந்தப்பட்ட குடும்பங்களாக தான் இருக்கும். வீட்டில் நிச்சயமாக டாக்டர் படிக்கிறவங்க யாருன்னா இருப்பாங்க. வீட்டில் சின்ன வயசில் ஸ்பெக்ஸ் போடுற, கண்ணாடி போடுற பழக்கங்கள் யாருக்குன்னா இருக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தில் ஒருத்தவங்க பிறக்கிறாங்கன்னா அவங்க ஆள பிறந்தவர்கள், மற்றவர்களை கட்டி ஆள வேண்டும் என்று நினைப்பீர்கள். ஆனால் அப்படி நீங்கள் ஜெயிக்க வேண்டும், ஆள வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு இருக்குமே கண்டி அது ஜெயிப்பீங்களா இல்லையான்றதை நீங்கள் ஜாதகத்தை பார்த்து தான் முடிவு செய்ய வேண்டும். அனைவருமே இந்த மாதிரி மேஷ ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து புத்தி நடத்தினாலும், இல்லை உங்களுடைய தசாநாதன் அஸ்வினி நட்சத்திரத்தில் இருந்தாலும், இல்லை கோச்சாரத்தில் அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து ஒரு தசா புத்தி நடந்தாலும், நீங்கள் பிறந்த ராசி மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரமாக இருந்தாலும், மேஷ லக்னத்தில் லக்ன புள்ளி விழுந்தது அஸ்வினி நட்சத்திரமாக இருந்தாலும், உங்களுடைய லக்னாதிபதி லக்னாதிபதி போய் எந்த லக்னமாக இருந்து எந்த லக்னாதிபதியாக இருந்தாலும் போய் அஸ்வினி நட்சத்திரத்தில் அமர்ந்தாலும், இந்த மாதிரி குதிரைகளை வந்து வணங்கும் பொழுது மிகப்பெரிய வெற்றி உங்களை வந்து சேரும். பல பேருக்கு நாங்கள் சொல்லியிருக்கோம், பல பேர் பயன்படுத்தியிருக்காங்க. அதை விட்டுட்டு நீங்கள் ஒரு ஏழு குதிரையை வாங்கி நான் வீட்டில் மாற்றினேன், படமாக மாட்டினேன் அப்படின்லாம் சொல்லாதீங்க. எப்பவுமே ஆர்டிஃபிஷியலுக்கும் நேச்சுரலுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. எப்பவுமே இந்த மாதிரி இயற்கையாக வந்து இயற்கை சூழலில் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு குதிரையை பார்த்து அதுக்கு தேவையான உணவை கொடுத்து அதோடைய ஆசீர்வாதத்தோடு செல்லும் பொழுது கருக்கலைப்பு நிச்சயமாக நின்றுவிடும். யாருக்கெல்லாம் கரு தங்கவில்லையோ அவர்களெல்லாம் இந்த மாதிரியான விஷயங்களை போய் செய்யுங்க. இன்றைக்கி அற்புதமாக நம்ம இந்த அஸ்வினி நட்சத்திரத்தை பற்றி தொடக்கத்தை தான் பேசியிருக்கோம், இன்னும் டெப்த்தாக நம்ம பேசலை. இதை பற்றி பேசணுன்னா ரொம்ப டெப்த்தாக பேசிகிட்டே இருக்கலாம். நிச்சயமாக நம்ம இன்றைக்கி நம்ம பண்ணைக்கு வந்திருக்கோம். உயிரினங்களுக்கெல்லாம் நம்மளுடைய ஆடு மாடு கோழி எல்லாத்துக்கும் வந்து நம்ம பார்த்திங்கன்னா உணவளிக்க வந்திருக்கோம். அதனால் அப்படியே ஒரு வீடியோ போடலான்னு போட்டிருக்கோம். இதை பற்றி டெப்த்தாக நிச்சயமாக இன்னொரு நாள் தொடர்ச்சியாக இருபத்தேழு நட்சத்திரங்களை பற்றி பேசும்போது அஸ்வினியை பற்றி மிக விளக்கமாக பேச போகிறோம். யாருக்கெல்லாம் அரசாங்கத்தால் வெற்றி வேணுமோ, அரசியலால் வெற்றி வேணுமே, பேரு புகழ் அந்தஸ்து கௌரவம் வேணுமோ அவர்களெல்லாம் குதிரையை வாங்கி வளர்க்க சாத்தியம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி குதிரைக்கு உணவளிங்க. எல்லாராலையும் குதிரை வாங்க முடியாது, குதிரை வாங்கி வளர்க்க முடியாது. குதிரை என்பது முழுக்க முழுக்க சூரியனுக்கு பரிகாரமாக விளங்கக்கூடிய ஒரு கிரகம். சூரியன் என்ற ஒரு கிரகத்தால் யாருக்கெல்லாம் பாதிப்போ, சூரியன் என்ற ஒரு கிரகத்தால் யாருக்கெல்லாம் தோல்வியோ, சூரிய தசை சூரிய புத்தி நடக்கிறவர்கள் யாருன்னா பிரச்சனையில் இருக்கீங்களா, யாருக்குன்னா பெயில் கிடைக்கணுமா, யாருன்னா சிறை கைதியாக இருக்கீங்களா, யாருன்னா வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் எலும்பு பாதிக்கப்பட்டு எல் டிஸ்க்கு டிஸ்கில் L four L five L six பாதிக்கப்பட்டிருக்கா, எல்லாருக்குமே இந்த குதிரை மிகப்பெரிய வெற்றி தரும். மீண்டும் இது போகிற ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி.